சொன்னாங்கிறது எப்படி கன்ஃபார்ம் பண்றது? நேரடியா கேட்டா கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னாங்க எப்படி கன்ஃபார்ம் பண்றதுன்னு பிரச்சனை வரும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அபூ ஹுரைரா சொன்னாங்களா? சரி, உடனே என்ன செய்வார் தெரியுமா புகாரி? அபூ ஹுரைரா ஒருத்தர் வாழ்ந்தாரா? நல்லா கவனிக்கணும். ஒரு செய்தி புகாரி இமாமு கிடைக்குதுன்னு சொன்னா என்ன செய்வார்னு கேளுங்க. புகாரி இமாமு வந்து உதாரணமா எடுத்துக்கோங்க, எனக்கு சம்சுல்லுஹா சொன்னார், முதல் விஷயம். எனக்கு சம்சுல்லுஹா சொன்னார், சம்சுல்லுஹாவுக்கு அந்த குலாம் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அவருக்கு வந்து நிஜாமுதீன் சொன்னாரு, அவருக்கு ஹாஜா மைதீன் சொன்னாருங்கும் பொழுது இப்ப என்ன செய்வாரு புகாரி தெரியுமா? இந்த சம்சுல்லுஹாங்கிறவர் வந்து குலாம் ரசூல்கிட்ட கேட்டேங்கிறாரு. சம்சுல்லுஹாவும் குலாம் ரசூலும் ஒரு காலத்தில் உள்ளவங்க தானா? இவர் அவர்கிட்ட கேட்டிருக்க முடியுமா? இப்படி ஆராயிறாங்க. நல்லா கவனிக்கணும். சும்மா கேட்டதையெல்லாம் பதிவு பண்ணிடல. Hadhees கிதாபுகளை தொகுக்கும் பொழுது கேட்டதையெல்லாம் பதிவு பண்ணிடல. என்ன செஞ்சாங்க? எனக்கு இன்னார் சொன்னார்னு சொன்னா அவர் வந்து எனக்கு சொல்றாரு, அவர் யார்கிட்ட கேட்கிறாரு? அவர் ஒரு ஆள்கிட்ட கேட்டிருப்பாரு. அந்த ஆளுடைய வரலாறை எடுத்து அவர் எந்த ஆண்டு பிறந்தார், எந்த ஆண்டு இறந்தார், எந்த ஊர்ல வசித்தார் என்ற புள்ளி விவரத்தெல்லாம் எடுத்து இவருடைய வரலாறை எடுத்து இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சிருக்க வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு பாக்குறாங்க. சந்திக்க வாய்ப்பு இல்லைன்னு வைங்க, அப்ப இந்த செய்தியில என்னமோ ராங் இருக்கு. அப்துல் காதர் சொல்றாரு, எனக்கு முஸ்தபா சொன்னாருங்கிறாரு. அப்துல் காதருடைய காலமும் முஸ்தபா காலத்துக்கும் சம்பந்தமே இல்லை. எப்படி அவர் இவற்றை சொல்லியிருப்பாரு? இவர் அவர்கிட்ட கேட்டிருக்க முடியாது, அவர் இவற்றை சொல்லியிருக்க முடியாது. அப்படின்னு இருக்குமே ஆனால் அந்த ஹதீசுகளை என்ன செஞ்சாங்க? இது சரியான Hadhees இல்ல அப்படின்னு தள்ளிடுவாங்க. அப்ப ஒவ்வொரு அறிவிப்பாளரும் அவருக்கு முந்தைய அறிவிப்பாளர்களுடைய வரலாறுகளை எல்லாம் கலந்து ஆராய்ச்சி பண்ணி எடுத்து அது ரெண்டு பேருக்கு தொடர்பு இருந்தால்தான் அதை ஹதீஸ்னு ஒத்துக்கிடுவாங்க. ஒண்ணு. அல்லது என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த சொல்லக்கூடிய செய்தி அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் 5 பேர் வர்றாங்கன்னு சொன்னா 5 பேருமே நல்ல நினைவாற்றல் உள்ளவர்களா, ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்லக்கூடியவர்களா, அதை ஆராய்வாங்க. வெறுமனே வரலாற்றை மட்டும் ஆராய மாட்டாங்க. ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்லக்கூடியவரா, சொன்னதை கரெக்டா அப்படியே சொல்லுவாரா, அல்லது நம்ம ஒண்ணு சொல்ல அவர் முன்னையும் முன்னை விட்டுட்டு வேற மாதிரி இப்ப லாயிலாக இல்லல்லான்னு நான் சொல்ல, லாயிலாகனா கடவுள் இல்லைன்னு அர்த்தம், இல்லல்லான்னு அல்லாவை தவிர, அல்லாவை தவிர கடவுள் இல்லைன்னு நான் சொல்ல, இவர் போயிட்டு லாயிலாக மட்டும் சொன்னா என்ன ஆகும்? அர்த்தமே வேற மாதிரி போயிடும். இல்லல்லா விட்டுட்டு சொன்னார்னு சொன்னா. அப்ப இந்த மாதிரி அனர்த்தமான வார்த்தைகளை எல்லாம் அனர்த்தமான அர்த்தம் தரக்கூடிய விதத்துல வார்த்தைகளை விட்டுவிடக்கூடியவரா, கரெக்டா கேட்டதை கரெக்டா சொல்லக்கூடியவரா அப்படின்னு சொல்லி அவருடைய வரலாறுகளை ஆராயிறாங்க. இது அதோட மட்டும் இல்ல, நினைவாற்றல் நல்லா இருந்தா மட்டும் போதுமா? யோக்கியமானவனா இருக்கணுமே. நினைவாற்றல் நல்லா உள்ளவன் தானே ரொம்ப ஏமாத்துறான். நினைவாற்றல் நல்லா இருக்கலாம், இறையச்சம் இருக்கணும், நம்ம பொய் சொல்லக்கூடாதுங்கிற தீர்மானம் இருக்கணும். நல்ல நினைவாற்றலும் திறமை உள்ளவனா முட்டாள விட ஜாஸ்தியா ஏமாத்துறான். ரொம்ப பிராடு பண்றவன் யாருன்னு கேட்டா அறிவாளி தான் பிராடு ரொம்ப பண்ணுவான். ஏன்னா பிராடு பண்றதுக்கு புத்திசாலித்தனம் வேணும். முட்டாளுக்கு பிராடு பண்ண தெரியாது, மாட்டிக்கிறவான். அறிவாளி பிராடு பண்ணா மாட்டிக்கிற மாட்டான். அதனால அறிவாளியா இருக்கிறான், நினைவாற்றல் உள்ளவனா இருக்கான்னு கூட ஏத்துக்கிறது இல்ல. இந்த நினைவாற்றல் உள்ள ஒரு மனிதன் ஒழுக்கமான ஆள் தானா? பொய் சொல்லுவாரா? யாரையாவது மோசடி செய்திருப்பாரா? பித்தலாட்டம் பண்ணக்கூடியவரா? ஒரு கெட்ட நோக்கத்தில் செயல்படக்கூடியவரா? சொந்த லாபத்திற்காக வேண்டி மார்க்கத்தை பயன்படுத்தக்கூடியவரா என்றெல்லாம் அலசி ஆராய்ஞ்சி அவருடைய கேரக்டர் சுத்தமானது தெரிஞ்சாதான் அந்த ஹதீஸை ஏத்துக்கிறாங்க. நல்லா விளங்கிக்கணும். Hadhees துறையில ஒரு Hadhees அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற Hadhees புகாரி இமாமுக்கு கிடைக்குது. 5 பேர் இடையில வர்றாங்கன்னா 5ல ஒரு ஆள்கிட்ட வீக்கு இருந்தா தூக்கி போட்டுருவாங்க. 5 பேர்ட்டையும் வீக்கு இருக்க வேண்டியதில்லை. ஒரு ஆள்கிட்ட பலவீனம் இருந்தால் கூட இந்த செய்தியில நம்பகத்தன்மை இல்லை, இந்த செய்தி சரியான செய்தி என்று ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி நிராகரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா வழங்குதா? அப்ப இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில தான் ஹதீசுகளை வந்து தரம் பிரிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி தரம் பிரிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு அவசியத்தை நீங்க விளங்கிக்கணும். இப்படி தரம் பிரிக்கிறதுக்கு என்ன ஆதாரம்? அதான் நம்ம தலைப்பு. பார்வையில் ஆதாரப்பூர்வமான ஹதீசுகள் இதுல தான் வரப்போறோம். முதல்ல இது விளங்கிக்கிறோமே, இப்படித்தான் தரம் பிரிச்சாங்க. இதுக்கு என்ன காரணம் தரம் பிரிக்கிறதுக்குன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரை பயன்படுத்தி இந்த மூணாவது நாலாவது தலைமுறைகளை எல்லாம் பொய்யான ஹதீசுகளை இட்டுக்கட்ட ஆரம்பிச்சான். பல பேர் பல நோக்கத்துக்காக வேண்டி, ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு நோக்கம் இருந்துச்சு. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே முஸ்லிம்களை போல தங்களை இனங்காட்டிக் கொண்டு நடித்துக் கொண்டிருந்த முனாஃபிக்குகள் இருந்தார்கள், நயவஞ்சகர்கள். அந்த மாதிரியான கூட்டத்துடைய சந்ததி இருப்பான், அவனால் உருவாக்கப்பட்டவன் இருப்பான் அந்த சமுதாயத்துல. அவன் என்ன செய்வான்? இந்த Islam த்துக்கு ஒரு தவறான வடிவம் கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல நம்ப முடியாத ஒண்ணு விடுவான். விட்டவன் என்ன ஆகும்? இது இந்த தான் உலகிற்கார இருந்தாலும் அப்படின்னு சொல்லி நினைச்சா Islam த்தினுடைய இமேஜ் குறையும். Islam த்தினுடைய அந்த இமேஜ், Islam த்தினுடைய பரிசுத்த தன்மை, Islam த்தினுடைய கண்ணியம் குறைய வேண்டும் என்பதற்காக வேண்டி திட்டமிட்டு சில சக்திகள் என்ன செஞ்சாங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பெயரை பயன்படுத்தி பொய்யான ஹதீஸ்.
திருக்குரான் தமிழாக்கத்தை Jainul Abdeen.
வெளிவந்துவிட்டது 8வது பதிப்பு.
அனைவருக்கும் புரியும் எளிய நடை,
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்.
கலைச்சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு.
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்.
முந்தைய விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங், விலை ரூபாய் 300 மட்டுமே. வெளியீடு
பப்ளிகேஷன் நம்பர் 83/3, முதல் மாடி, ஊர்தெரு, பன்னடி, சென்னை 1.
போன் 65690810.
நல்லா விளைவிக்க இன்னொரு விஷயத்தை நான் இதற்கு நினைவுபடுத்துறேன். பலவீனமான Hadhees, பலவீனமான ஹதீஸ்னா நீங்க ரசூலுல்லாஹ் சொன்னதுல பலவீனம் நினைச்சிடக்கூடாது. பலவீனம் எங்க வருது தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா இல்லையான்ற சந்தேகத்தினால பலவீனம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் உறுதியா தெரிஞ்சா அதுல ஒண்ணு கூட பலவீனம் இல்லை. எப்படி Quran ல பலவீனம் இல்லையோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இதை சொன்னார்கள் என்று 100% தெரிஞ்சால் அந்த செய்தியில என்ன இல்லை, ஒரு ஹதீஸும் பலவீனமானது இல்லை. சஹாபாக்களுக்கு ஒரு ஹதீஸும் பலவீனமானது இல்லை. சஹாபாக்கள் மத்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹாபாக்கள் நேர கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் தான் இதை சொல்றாங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியுது, கன்ஃபார்மா தெரியுது. அதுல எதுவும் பலவீனம் கிடையாது. பலவீனம் எங்க வருது தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லி இருப்பார்களா மாட்டார்களா, அந்த டவுட்னாலதான் பலவீனம். சொன்னார்கள் உறுதியான அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லுக்கு பலவீனம் கிடையாது, அதுவும் பலமான சொல்லுதான். அப்ப அந்த அடிப்படையில தான் இந்த அறிவிப்பாளர்களை அலசுறதுக்கு என்ன காரணம் சொன்னா, அப்ப இந்த இட்டு கட்ட ஆரம்பிச்சாங்க. யாரெல்லாம் இட்டு கட்டினா, Islam த்தை களங்கப்படுத்த நினைக்கிறவன், Islam த்தை ஒரு முட்டாள்தனமான மார்க்கம் காட்டுறதுக்கு சதி திட்டம் போட்டவன்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரை பயன்படுத்தி இதெல்லாம் கால ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் சொல்லி ஹதீஸ்களை இட்டு காட்டினான். இதுக்கு ஒரு சாம்பிளா கூட நான் ஒரு Hadhees உங்களுக்கு சொல்லி காட்டலாம். ஒரு சாம்பிளான ஒரு Hadhees. என்ன Hadhees? அல்லாஹ் வந்து கேட்டால சிரிப்பீங்க, இந்த இதை சொன்னாலும் நியூஸா இருக்குன்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்றைக்கு இருக்கிற மௌலவிமார்கள் என்ன சொல்றாங்க, பலவீனமான ஹதீஸை எடுத்துக்கிட்டா என்ன, அது என்ன ஹதீஸ்னா எல்லாத்தையும் ஏத்துக்க வேண்டியதானே அப்படின்னு இன்னைக்கு மௌலவிமார்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், உங்க அளவுகோல் படி ஏத்துக்கணும்னு சொன்னா நான் சில உதாரணத்துக்கு சுட்டி காட்டுற சில ஹதீசுகள், அதை உங்க நெஞ்சில கை வச்சு ஏத்துக்கிற முடியுமான்னு பாருங்க. ஒரு Hadhees என்ன, அல்லாஹ் வந்து முதல்ல குதிரையை படைச்சான். இது ஒரு ஹதீஸ்ங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்றான். அல்லாஹ் முதல்ல குதிரையை படைச்சான், குதிரையை ஓட விட்டான், குதிரைக்கு வேர்வை வழிந்தது, அந்த வியர்வை எடுத்து அதிலிருந்து தன்னை படைத்துக் கொண்டான். அல்லாஹ் முதல் குதிரையை படைக்கிறான், குதிரையை ஓட விடுறான். அல்லாஹ் முதல் இருக்கிறான், இருந்துதான் குதிரையை படைக்கிறான். குதிரையை படைச்சு குதிரையை ஓட விடுறான். ஓடினவுனா குதிரைக்கு வேறு, குதிரைக்கு வேறு வேக்காது. ஆனா குதிரைக்கு தனித்தன்மைய, குதிரை மட்டும்தான் களைப்படையாத பிராணி, குதிரைக்கு மட்டும்தான் வேர்க்காத பிராணிங்க. ஒரு ஆதி ஆத்தி லபுகன்னு சொல்லி அல்லாஹ் குதிரைக்குன்னு ஒரு அத்தியாயம் இறக்கிருக்கிறான், அதை படிச்சு பார்த்துக்கிறங்க. அப்ப அந்த மாதிரியான ஒரு பிராணி, அந்த பிராணிக்கு வேர்வை வழிஞ்சிச்சான், அந்த வேர்வையிலிருந்து அல்லாஹ் தன்னை படைத்துக் கொண்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏன்பா இட்டுக்கற்ற ஹதீஸா இருந்தாலும் ஏத்துக்கணும்னு சொல்லக்கூடிய அறிஞர் பெருமக்களே, இதை ஏத்துக்கிறீங்களா?
இதை ஏத்துக்கிட்டு மேடையில சொல்லுவீங்களா? சொன்னா இதை சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி என்ன நினைப்பான்? என்னடா முதல்ல அல்லாஹ் இருந்தாங்கிறீங்க, அப்புறமேல குதிரையை அவன் படைச்சாங்கிறீங்க, பிறகு குதிரை வேற வேற தன்னையே படைச்சுக்கிட்டாங்கிறீங்க, என்னடா இது கூட்டு பண்றீங்கன்னு கேட்க மாட்டானா? இந்த கேள்வி உங்களுக்கா? Islam த்துக்கு இந்த கேள்வி. இந்த கேள்வி அல்லாஹ்வுடைய தூதருக்கு. அல்லாஹ்வுடைய தூதரை வந்து விவரம் இல்லாத ஆள் மாதிரியும் உணரக்கூடிய ஆள் மாதிரியும் காட்டுறதுக்காக வேண்டி சில தீய சக்திகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல இட்டு கட்டி சொல்லி இருக்கிறான். இட்டு கட்டினா என்ன? எடுத்துக்கிட்டா என்ன? பலவீனமானதை எடுத்துக்கிட்டா என்ன? எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டா எவனா Islam த்தில் இருப்பானா? இதை மேடையில போய் சொன்னீங்கன்னா இது ஒரு மார்க்கமாடா? வேண்டாம். முதல்ல அல்லாஹ் இருந்தாங்கிற, அப்புறம் பிந்திதான் அல்லாஹ் வந்தாங்கிற, அல்ல அவனே அவனை படைச்சுக்கிட்டாங்கிற, என்னடா சொல்றீங்க? இது ஒரு மார்க்கம், இது ஒரு கொள்கையாடா கேட்க மாட்டானா? அப்ப கேட்டதையெல்லாம் சொல்லிடக்கூடாது. அப்ப இந்த மாதிரியான இட்டு கட்டப்பட்ட ஹதீசுகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பின்னால ஒரு 2-3 தலைமுறை கழிகிறதுக்கு முன்னாடி வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னொன்னு கேளுங்க, இதே மாதிரியா இன்னொன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்னஜ்மி என்ற அத்தியாயத்தை மக்களுக்கு ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஓதிக்கிட்டு இருக்கும்போது அஃபரைத்துமுல்லாத்த வல் உஸ்ஸா.